எட்டாவது பதுமை கூறிக்கொண்டிருக்கும் அபரஞ்சி கதையின் மூன்றாவது பதிவு. இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க கதைக்குள்ள போகலாம். வழிப்போக்கர்கள் கூறியதை கேட்ட அபரஞ்சி வேக வேகமாக ஊரின் எல்லையை நோக்கி ஓடி வந்தாள். அவள் வரும் வேகத்தை கண்ட விக்ரமாதித்தன் தன் மறைவிடத்திலிருந்தவாறு, பட்டி, பார் அந்த உத்தமியை, என் உடல் சிதையில் எரிகிறது என்று கேள்விப்பட்டதும் உடன்கட்டை ஏற ஓடோடி வருகிறாள் என்று பதறினான். பட்டி அலட்சியமாக, பூமானே, சற்று பொறுத்திருங்கள். பத்தினி தன்மைக்கு பரிசோதனை அக்கினி குழிதான். நான் கூப்பிடும் வரை நீங்கள் மறைவிடத்திலிருந்து தலை காட்டாமல் கவனித்துக் கொண்டிருங்கள் என்று சமாதானப்படுத்தினான். அபரஞ்சியும் தீக்குழி நோக்கி பாய்ந்து வந்து முன்னொரு சமயம் அம்மன் சொன்ன வாக்கை நினைத்து கொண்டாள். தன்னுடைய ஆசை நாயகனை மனதில் நினைத்து அக்னியை மும்முறை வலம் வந்து அதில் விழுந்தாள். விக்ரமாதித்தன் மறைவிடத்திலிருந்து துள்ளி எழுந்து பட்டியை பார்த்து முறைத்தான். கெடுத்தாயே பாவி, அடுக்குமல்லி போன்றிருந்த என் அபரஞ்சியை அனலில் விழவைத்து விட்டாய். இப்பொழுதாவது சொல், அவள் உண்மையில் உத்தமிதானே என்றான். இமையளவும் இல்லை. நம் பத்ரகாளியம்மனை வரவழைத்து தீக்குழியிலிருந்து அபரஞ்சியை எழுப்புங்கள், பிறகு சொல்கிறேன் என்றான் பட்டி. விக்ரமாதித்தனும் தன் பத்ரகாளியம்மனிடமிருந்து பெற்ற தீர்த்தமும் திருநீரும் தூவி அபரஞ்சியை எழுப்பினான். அபரஞ்சி முன் இருந்ததை விட அதிக அழகுடன் உயிரோவியமாய் எழுந்தாள். விக்ரமாதித்தனை சிறிதும் கண்டுகொள்ளாமல் கும்ப தீர்த்தத்தையும் பிரம்பையும் வாங்கிக் கொண்டாள். விக்ரமாதித்தன் திகைத்துப் போய் நின்றான். உடனே தன் மாளிகைக்கு விரைந்தோடினாள். அங்கு போய் தன் கட்டிலுக்கு அடியிலுள்ள சவப்பெட்டியை இழுத்து திறந்தாள். அதனுள் வைக்கப்பட்டிருந்த தன் காதலனின் சவத்தின் மேல் கும்ப தீர்த்தத்தை தெளித்து பிரம்பால் தட்டி எழுப்பினாள். அவனும் உயிர் பெற்றெழுந்தான். பழைய ஆசை நாயகன் உயிர் பெற்று எழுந்ததால் அபரஞ்சி காதல் மொழி பேசி கொஞ்சினாள். அதே சமயம் காட்டில் பிரமித்து நின்ற விக்ரமாதித்தனை பட்டி ஊருக்குள் அழைத்து வந்து வழக்கம்போல் சத்திரத்தில் தங்க வைத்தான். பொழுது இருட்டியதும், பிரபோ, இப்போது உங்கள் அடியாளான அபரஞ்சியின் மாளிகைக்குச் சென்று பாருங்கள் என்றான் பட்டி. விக்ரமாதித்தன் துள்ளி எழுந்து ஆவலுடன் அபரஞ்சியின் மாளிகைக்குச் சென்று கதவை தட்டினான். உள்ளே தன் ஆசை காதலனுடன் அமர்ந்து கனிமொழி பேசிக் கொண்டிருந்த அபரஞ்சிக்கு ஆத்திரம் வந்தது. யாரடா கதவை இப்படி இடிப்பது என்றாள். உடனே விக்ரமாதித்தன், நான் தான் ரத்தின வியாபாரி என்றான். நீ யாரோ நான் யாரோ, இனி இங்கு நீ வரக்கூடாது, வந்த வழியே திரும்பிச் செல் என்று உள்ளிருந்தபடியே குரல் கொடுத்தாள் அபரஞ்சி.
இதை கேட்டதும் மன்னன் வெக்கி தலை குனிந்து சத்திரத்திற்கு திரும்பி வந்தான். அவன் அவ்வாறு வருவதைக் கண்ட பட்டி, என்ன அரசே, அபரஞ்சி கதவை திறக்கவில்லையா என்று கூறி சிரித்தான். அங்கு நடந்ததையெல்லாம் பட்டியிடம் கூறினான் மன்னன். என்ன தவம் செய்தாலும் உன்னை போன்ற மதிமந்திரி எனக்கு கிடைக்க மாட்டான். அப்படியிருக்க கேவலம் அந்த அற்ப அபரஞ்சிக்காக உன்னை அவதூறாக பேசிவிட்டேனே, என்னை மன்னித்துவிடு என்றான் மன்னன். மறுநாள் காலையில் அந்நகரத்தை விட்டு அவர்கள் புறப்பட்டுச் செல்லும் வழியில் விக்ரமாதித்தன், தாலி கட்டாத தாசிகளை நம்பவே கூடாது என்பது உண்மைதான் என்று பட்டியிடம் சொன்னான். அந்த வார்த்தையை பொறுக்காமல் பூமாதேவி அங்கு வழியில் இறந்து கிடந்த பாம்பு சட்டையொன்றில் புகுந்து ஆகாயத்தில் சிரித்துக்கொண்டே பறந்து போனாள். இதற்கு என்ன காரணம் என்பதை பட்டியிடம் கேட்டான் விக்ரமாதித்தன். பிரபோ, எனக்கும் இது பற்றி தெரியவில்லை. இன்னும் 3 நாட்களில் கண்டறிந்து சொல்கிறேன் என்றான். பட்டி வேதாளத்தின் மீதேறி உஜ்ஜயினியை அடைந்து பத்ரகாளியம்மனிடம் நடந்ததை கூறி என்ன காரணம் என்று கேட்டான். விக்ரமாதித்தன் தாலி கட்டிய தேவியர்களில் மூத்தவளான ஏலா கரம்பை ஒரு பஞ்சவர்ண கிளி வளர்த்து வருகிறாள். உண்மையில் அது கிளி அல்ல, அது அவளுடைய ஆசை நாயகன். அவன் ஒரு அரக்கன். அவன் கழுத்தில் முத்து மாலையை போட்டவுடன் கிளியாகி விடுவான். கிளியின் கழுத்தில் இருந்த முத்து மாலையை கலற்றியவுடன் மறுபடி அரக்கனாகி விடுவான். இந்த உண்மை விக்ரமாதித்யனுக்கே தெரியாது. இவனை ஏலா கரம்பை ஆசை நாயகனாக தன் அந்தப்புரத்தில் வைத்துக்கொண்டு ஆனந்தமாக இருந்து வருகிறாள். அதனால்தான் தாலி கட்டாத தாசிகளை நம்பக்கூடாதென்று சொன்னவுடன் பூமாதேவி சிரித்துவிட்டாள் என்று காளி கூறிவிட்டு மறைந்தாள். உடனே அங்கிருந்து புறப்பட்ட பட்டி விக்ரமாதித்தனிடம் உண்மையை கூறினான். வெகுண்டெழுந்த அரசன் சிங்கமென சீறிப்பாய்ந்து அரக்கனை சிதைத்தெறிய போருக்கு புறப்பட்டான். அந்தப்புரத்தில் மது போதையில் ஆழ்ந்து கிடக்கும் அரக்கனைக் கண்டு யாரடா நீ என்று கர்ச்சித்தான் விக்ரமாதித்தன். அரக்கன் பதில் சொல்லாமல் அலட்சியமாக பார்க்கவே விக்ரமாதித்தன் கோபம் கொண்டு தன் வீரவாளை வீசி அவனை இரு துண்டுகளாக்கினான். ஆனால் அடுத்த கணமே அரக்கனின் உடல் ஒட்டி கொண்டது. பலமுறை வெட்டியும் அவன் சாகவில்லை. இதை பார்த்த பட்டி சட்டென விக்ரமாதித்தன் அரக்கனை வெட்டும் பொழுது வெட்டப்பட்ட துண்டுகளை சேரவிடாமல் மாற்றி போட்டான். பிறகு அரக்கன் உயிர் பெற்றெழ முடியாமல் மடிந்து விட்டான். அவனை காட்டிற்கு எடுத்துச் சென்று இருவரும் புதைத்து விட்டனர். பட்டியை பார்த்து, இன்னும் காடாறு மாதம் முடிவதற்குள் இந்த 25 நாளையும் இக்காட்டில் தனியாக கழித்துவிட்டு வருகிறேன் என்று விக்ரமாதித்தன் கூறினான். இந்த பதிவை பிடிச்சிருந்தா தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.